நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ.
ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஒரு கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தோட நாம் வந்து மூணு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணுறோம். த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. நூற்றி ஐம்பத்தாறு வாரங்கள் கம்ப்ளீட் ஆகுது. நான் ஸ்டாப்பாக ஏதோ ஒரு ரெண்டு வாரம் நாம் விட்டுருக்கோம் ஒழிய பிரேக்குன்றதே கிடையாது. அதனால் இது ஒரு சொல்லிக்கணும்னா அச்சீவ்மெண்ட் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மூணு வருஷம் தொடர்ச்சியாக நம்மளுடைய சந்தையும் உபன்யாசமும் கண்டினியூஸாக நடந்துட்டுருக்கு அப்படின்னா ஆசிகால் எல்லாரும் தான் காரணம். இன்றைக்கு எண்பத்தி ஓராவது divyadesam Nila Thingal Thundaththaan. பார்த்த உடனேயே அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குன்னு தோன்றது இல்லையா? அதாவது இது வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கு, பெரிய காஞ்சிபுரத்தில். மெட்ராஸ்லேருந்து போச்சு முதல்ல பெரிய காஞ்சிபுரம் வரும், செங்கல்பட்டுலேருந்து வரைச்சி சின்ன காஞ்சிபுரம் வரும். இது பெரிய காஞ்சிபுரத்தில் இருக்குது. பெரிய காஞ்சிபுரம் அப்படின்னாலும் நமக்கு தெரியும். இது ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு divyadesam. அந்த பிராகாரத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒரு divyadesam. பெருமாள் Nila Thingal Thundaththaan சந்திரசூட பெருமாள். நீங்கள் ஹோசூர் போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஹோசூரில் உள்ள நுழைச்சவே இங்கே இந்த பக்கத்துல உள்ள நுழைச்சி சந்திரசூடேஸ்வரர்னு இருக்கும் கோயிலுக்கு போகிற வழின்னு. சந்திரசூடேஸ்வரர் அப்படிங்கிறது சிவபெருமானுக்குள்ள பேர். ஆனால் இங்கே அது சந்திரசூட பெருமாள் அப்படின்னு பெருமாளுக்கு திருநாமமாக இருக்கும். தாயார் நிலா திங்கள் துண்ட தாயார் அப்படிங்கிறது நேர் ஒருவர் இல்லா வள்ளி தாயார் அப்படின்னும் அழைக்கக்கூடியது. தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, புருஷ சுத்த விமானம் மற்றும் சூரிய விமானம் என்று அழைக்கப்படுகிறது. பிரத்யக்ஷம் சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் மற்றவர்களுக்கும். திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதொரு divyadesam. இதுல ஆகமம் அப்படின்னு சொன்னா சைவ ஆகமம் தான். ஏகாம்பரேஸ்வரருக்கு என்ன ஆகமம் இருக்கோ, சிவபெருமானுக்கு என்ன ஆகமங்கள் பண்ணப்படுகிறதோ அந்த உள்ள சிவாச்சாரியார்களுடைய ஆராதனையில் தான் இந்த பெருமாள் இருக்கிறார். நம்ம வைஷ்ணவத்துல சொல்லுவோம் சில சந்தர்ப்பங்கள்ல, யார் எப்போ சொன்னான்னு தெரியாது. ஆனா எப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மாதிரி கிளை போடுறவா நிறைய பேர் இருக்கா இல்லையா? எதுக்குமே ஒதுங்கா, சிவன் கோயிலுக்கு மழையினாலும் ஒதுங்கக்கூடாதுன்னு சொல்லுவா. இப்போ இந்த திவ்ய தேசத்தை சேவிக்கிறதுக்கு எப்படி போக முடியும் சொல்லுங்க? யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா தனியாக எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அல்லது இது சம்பந்தமாக மெசேஜ் அனுப்புங்க. சரியா? இப்போ இந்த சிறப்புகளை பார்க்கலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிறப்பு நூத்தி எட்டு திவ்யதேசத்துல ஒரு திவ்யதேசமாக கொண்டாடப்படக்கூடிய சிறப்பு எப்படி இருந்திருக்கலாம்? ஒருவேளை அந்த காலத்துல கட்டி முடிக்கப்படாததோர் கோவிலாக இருந்திருக்கலாம். இந்த பக்கம் சிவபெருமானும் அந்த பக்கம் பெருமாளும் பல இடங்கள்ல இருக்கு, அந்த மாதிரி கோயில்கள் இருக்கு. அந்த மாதிரி கோயிலாக இருந்திருக்கலாம். அந்த பக்கம் வந்து வழிபடக்கூடிய வைணவ தலமாக இருந்திருக்கலாம். பிற்காலத்திலே ஒரு அரசன் சிவபெருமானுக்கு கோயில் கட்டணும்னு நினைச்சு முழுதாக எடுத்து அந்த சிவபெருமான் கோயிலுக்குள்ளேயே இந்த இவற்றை அடைத்திருக்கலாம். அதற்கு ஒரு சாத்தியம் இருக்கு. ஏன்னா திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசனம் செய்யப்பட்டதொன்று. அது மட்டுமல்ல, திவ்யதேச வாழ்த்து பாடல் இருக்கு பாருங்க. துச்சம் இலா சங்க தொண்டர்க்கு இன்புறவே கோள் அரியாய் எழுவில் தோன்றி அச்சம் இலா துங்கத்து அண்டர்க்கு அந்தகனாம் ஆடகனார் உரமே கீறி பிச்சை துங்கை தண்டை செங்கடலால் பீடுறவே நலனாய் ஓங்கும் கச்சி நிலா திங்கள் துண்டத்து எம்பெருமானார் பூம்பொழிற் கழல்கள் வாழி. இது வரதராஜ பாகவதத்தினுடைய வாழ்த்துப்பாடல், திவ்யதேச வாழ்த்துப்பாடலாக வருகிறது. அதாவது இந்த வரலாற்றை குறிக்கச்சே நம்மளுடைய மூதாதையர்கள் வேதாந்தேசிக தாத்தாரே சுவாமி அப்படிங்கிறவர் இதை உப உதாகரணமாக காட்டிருக்கார் அப்படின்னு சொல்றார். முக்கியமா நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய தெரியும். இந்த கர்ணன்னு ஒரு படம் பார்த்துருப்போம். அதான் டக்குன்னு படம்னு சொன்னா நம்மளுக்கு நிற்கும் அதிகமாக. ஏன்னா மகாபாரதம், ராமாயணம், பாகவதம் அப்படின்னு கதையை சொல்றதை விட இது உடனே நிற்கும் இல்லையா? அந்த மகாபாரதத்துல ஒரு கட்டம், அதாவது கட்டத்தை உபயோகப்படுத்தக்கூடிய கட்டம். கட்டம்னா சொக்கட்டான் ஆடுவது. அந்த சொக்கட்டான் ஆடுவது யார் விளையாடுறா? கர்ணனும் துரியோதனனுடைய மனைவி இருவருமாக பானுமதியும் விளையாடுறா, சொக்கட்டான் விளையாடுறா. அந்த சமயத்திலே துரியோதனன் வருவதை பார்த்து விட்டு பானுமதி எழுந்திருக்கிறாள். ஏன்னா அந்த பக்கமா ஃபேஸ் பண்ணியிருக்கா. அந்த சமயத்தில் இவன் பிடிச்சி அந்த மேகலையை இழுக்கும் போது மணிகள் கீழே சிதறி விழுகின்றன. இது நமக்கு ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சொக்கட்டான் இவாளுக்கு முன்னாடியே சிவனும் பார்வதியும் ஆடிருக்கான. பொழுது போலன்னு அந்த அளவு சொக்கட்டான் ஆடுவா போல் இருக்கும். ரெண்டு விஷயம், இதுலேயும் கட்டம், நிலா திங்கள் அப்படிங்கிறதுலையும் கட்டம், அதையும் நம்ம பேச போறோம். இந்த கட்டத்தை, ஏன்னா கட்டத்துக்கு கட்டம் சமமா போயிடுறது. இந்த கட்டத்தை விட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள் சிவனும் பார்வதியும். எப்பயுமே அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் போல் இருக்கு, விட்டு கொடுக்கணும்னு யாருக்குமே தோன்றதில்லை. சிவனுக்கும் தோன்றதில்லை, பார்வதிக்கும் தோன்றலை, ஆம்பளைக்கும் தோன்றதில்லை, பெண்களுக்கும் தோன்றுவதில்லை. அதனால என்ன ஆகுது, சிவன் ஜெயிச்சுடுறார். ஜெயிச்ச உடனே ஒரு துளியோண்டு ஈகோ தலைக்கு ஏறிடுறது. அந்த உடனே இப்ப இந்த காலத்துனா அப்படியே ஆ தை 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 தைன்னு குதிக்கிற மாதிரி சிவன் நர்த்தனமாட ஆரம்பிச்சுடுறார்.
இவளுக்கா இங்க கடுப்பு பார்வதிக்கு. ஒன்று தோர்த்தது, பேசாம போயிருக்க வேண்டியதானே ஜெயிச்சுட்டு, அதை விட்டுட்டு நர்த்தனம் ஆடலாமா? தான் தான் ஏதோ பெரிய சாதிக்க முடியாது சாதித்து விட்டோம், யாருக்கிட்ட? இவளுக்கு உடனே கடுப்பாயிடுறது. கடுப்பாயி, நீ எங்க சுடலை தானே, நீ எங்க எங்க போய் நடனமாடக்கூடியவன், இங்க போய் நடனமாடுறியே அப்படின்னு தப்பா பேசிடுறான். உன்னுடைய வடிவம் எப்படிப்பட்டது, ஒரே பாம்பை தானே நீ மேலே போட்டுன்னு இருக்க, அரைகுறை நிலைவை வைத்துக் கொண்டிருக்கிறாயே அப்படிங்கிற வார்த்தையில சொல்லிடுறான். இதை நோட் பண்ணிக்கோங்க. உடனே இவருக்கு கோபம் வந்துடுறது சிவபெருமானுக்கு. ரெண்டு தப்பு. ஒன்று, தான் ஜெயித்தது, விட்டு கொடுத்திருந்தா அவன் என்ன சொல்ல போறா, ரெண்டு பேருக்கும் சமாதானமாக போயிருக்க போறது. விட்டு கொடுக்க மனப்பான்மை அங்கிலிருந்தே இல்லை. ரெண்டாவது, ஜெயிச்ச உடனே கூத்தாட வேண்டியது, அது இயற்கை. அந்த கூத்தாடினால் ஆப்போசிட்ல இருக்கிறவளுக்கு அது ஒரு மன மகிழ்ச்சியை தராமல் உத்வேகத்தை தராமல் இருக்கும்ன்றது தெரிஞ்சதுதான். அதனால அவ வந்து ஏதோ பேசிடுறா, இவர் உடனே சபிச்சிடுறார், சாபம் கொடுத்துடுறார் சிவபெருமான், உன்னுடைய அழகு நீங்கத்தக்கது அப்படின்னு. நீ அதனால தானே சொல்ற, பொதுவாகவே பெண்கள் அழகானவர்கள் ஆண்மகனை விட, அதனால உன்னுடைய அழகு நீங்கத்தக்கதுன்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறார். இவளுக்கு சாபம் வாங்கினா அதுக்கு அப்புறம் தான் புரியுது, ஆஹாஹா நாம தப்பு பண்ணிட்டோமே, இது யாரு, நம்ம புருஷன் தானே, எப்ப இருந்தாலும் நம்ம கிட்ட வரக்கூடியவர் தானே, இவரை போய் நாம கோச்சுன்ட்டோமே, அதுக்கப்புறம் தான் உரைக்கிறது. உடனே அவர் கேட்கிறா, இந்த சாபம் எப்படி நீங்கும் அப்படின்னுட்டு. கீழே போ, எந்த இடத்துல பூமிக்கு போனீங்கன்னா பாரத தேசம் இருக்கு. அந்த பாரத தேசத்துல காஞ்சி மாநகர்ல, இதற்கு முன்னாடியே காஞ்சி மாநகர்ல இதே மாதிரி சரஸ்வதி கிட்ட கோவிச்சுண்டு, சரஸ்வதி கிட்ட இல்லை, ஆக்சுவலா சரஸ்வதி தான் கோவிச்சுண்டா, யாகம் பண்ணணும்னு பிரம்மா போய் அங்கதான் யாகம் பண்ணிருக்காரு. அதனால நீ என்ன பண்ணு, அந்த இடத்துல போய் நீ வந்து தவம் பண்ணு, உன்னுடைய அழகு கிடைச்சிரும்னு சொல்லி அனுப்புறார். இவளுக்கு கரெக்டா இருக்கு. சரின்னு கீழே வரா, தவம் பண்றதுக்காக வரா. அந்த சாபத்தை காமக்கோட்டத்துல பஞ்சதீர்த்த கரையில எப்படி பண்றா, ஒற்றை காலில் நின்று பண்றாளாம். ஒற்றை காலில் நின்று ரொம்ப நாழி தவம் பண்றா. இதே மாதிரி முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னை அடக்கி, உணவை அடக்கி, தன்னுடைய உடைமைகளை அடக்கி இப்படிலாம் தவம் பண்ணான் துருவன். அதுக்கு சீக்கிரம் பெருமாள் வந்துட்டார். ஆனா இவ எவ்வளவு தவம் பண்ணாலும் சிவன் வரவே மாட்டேங்கிறார். நியாயமா இது? ரொம்ப நூல் விட்டுட்டே இருக்கார், என்னதான் பண்றா பாப்பமே பாப்பமேன்னு. இந்த பக்கத்தில் நிக்கிற பிரதருக்கு பொறுக்கல, ப்ரோ இருக்கார் இல்லையா, ப்ரோ அவருக்கு பொறுக்கல.
பெருமாளுக்கு. என்னடா இந்த மனுஷன் இப்படி பண்றான், பாவம் ஒத்த காலில் நிற்கிறா தங்க, இவர் ஏத்துக்கப்படாதா, ஏதோ சொன்னார் சரி, அவளும் அதை செய்யறாளே, ரெண்டு பேருக்கும் ஈகோ கிளாஷு, ஆனா நீ சொல்றபடி தானே அவ செய்யறா, அவளை ஏத்துக்க கூடாதான்னு இவர் மனசுக்குள்ள நினைச்சுட்டு இருக்கார். மனசுக்குள்ள நினைக்கச்சே இவர் என்ன பண்றார், வாமனனா தோன்றார். இங்க பாருங்க, இன்னும் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார் அவர். யாரு? பெருமாள். நேரம் வந்து பெருமாளா எப்பயுமே வரைச்சி எப்படி ஒண்ணுவார், ஒண்ணு கருடாரூடனா வருவார், இல்லைன்னா சங்கு சக்கர தாரியா வருவார். எதுவுமே இல்லாத முதல் முதல்ல யாருக்கு வந்தார்? வாமனனுக்கு வந்தார். வாமனனுக்கு வரைச்சாதான் இங்க ஒரு ட்விஸ்ட். அரசியல் இல்லாமல் ஆன்மீகம் இல்லவே இல்லை. எல்லா இடத்துலையும் பாருங்க, பாலிடிக்ஸ், அரசியல்னா இங்கிலீஷ்ல பாலிடிக்ஸ் தானே, இதுவுமே பாலிடிக்ஸ் தானே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ், ஈகோ பாலிடிக்ஸ் இல்லையா? எந்த இடத்திலுமே அரசியல் இல்லாமல் எங்க வேணாலும் எடுத்துக்கோங்க, ஆன்மீகம் கிடையவே கிடையாது. அதற்கு முதல் முதல் ஆரம்பிச்சது வாமனாவதாரம் தான். அங்க ஆரம்பிச்ச அரசியல்ல தானே ஆரம்பிச்சது ஆன்மீகம். உனக்கு இடம் கொடு, எனக்கு இடம் கொடுன்னு ஆரம்பிச்சது. அதற்கு அடுத்தது அது வந்து ஹிரண்யா ஹிரண்யன், அங்க அடுத்த அரசியல், அரசை ஆண்டவன் தானே. அதற்கடுத்தது ராமாவதாரம், அதுவும் ஒரு அரசு அரசியல், அந்த இடத்தில் வந்ததுதான் ஆன்மீகம். அதற்கடுத்தது வந்து கிருஷ்ணாவதாரம், அத அந்த இடத்தில் வந்ததுதான் ஆன்மீகம். ஸோ அரசியல் இல்லாமல் ஆன்மீகம் இல்லை, ஆன்மீகம் ஆன்மீகம் இல்லாமல் அரசியலும் இல்லை. அந்த இடத்துக்கு அதுவும் தேவையா இருக்கு. இப்படிப்பட்ட இடத்துல வாமனனா இவர் வர்றார் சோதிக்கிறதுக்கு. இவளால முதல்ல நம்ம இந்த இந்த அதாவது என்ன பண்ணுவான்னா, ஸ்கூல்லெல்லாம் ப்ரீ எக்ஸாம்னு ஒன்று வைப்பா, மாடல் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று வைப்பா. இந்த பசங்களால் மூணு மணி நேரம் உட்கார்ந்து எழுத முடியுறதா சுவாமி? அதை முதல்ல பார்க்கணும் இல்லையா? ஏன்னா அங்கே போய் நம்ம ஸ்கூலை விட்டு இன்னொரு ஸ்கூல் போய் உட்காந்து எழுத போகிறாங்க, எங்கேயோ புது இடம், மூணு மணி நேரம் உட்காந்து ஒரு எக்ஸாம் எழுத முடியுறதான்னு ஒன்று ரெண்டு மூணுன்னு ரெண்டு மாடல் மூணு மாடல் வைப்பான். அதே மாதிரி கொஸ்டின் பேப்பரை டெஸ்ட் பண்ணி மாடல் பசங்களுக்கு முதல்ல அது கிடுகிடுன்னு எழுதி முடிச்சுட்டு போயிடுவானுங்க, அல்லது ரொம்ப நாள் எழுத்துப்பானுங்க, எழுத முடியாது இந்த குழந்தைகளால். அந்த ரெண்டு மூணு மாடல்னு ஒன்றே தெரிஞ்சிருவா, ஓஹோ இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி இவர் தன்னை தெரிந்து கொண்டாளா அப்படிங்கிறதுக்காக வாமனனா வர்றார். வாமனனா வந்த உடனே இவர் சொல்றார், நீ இந்த இடத்துல தவம் செய்யறது கரெக்டு தான், நன்றாக தவம் செய் அப்படின்னு. நீ யார் அப்படின்னு புரிஞ்சிக்கிறா. அண்ணா எப்பயுமே பார்க்கறதுக்கு உறவினர்கள் தான் வருவான், மற்றவன்லாம் வரவே மாட்டான் பாருங்க நம்மளை ஹெல்ப் பண்றதுக்கு. பல பேர் சொல்றான் நண்பர்கள்னு, உறவினர் மாதிரி மற்றவர் ஹெல்ப் பண்றதுல அதுவும் அண்ணா தங்கைக்குள்ள உறவு என்பது பிரிக்க முடியாதது ஒரு உறவு.
இவர் வந்த உடனே இவர் சொன்ன உடனே கொஞ்சம் ஆல்டர் பண்ணிக்கிறார். எதை? தன்னுடைய தவத்தை. அது வரைக்கும் சாதாரணமாக தவம் பண்ணவோ ஒற்றைக்காலில் நின்று தவம் பண்ண ஆரம்பிக்கிறார். சரி, நீ சொன்னபடியே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிடுறார். இந்த காம கோட்டத்திலே சென்று இவள் தவம் பண்ணா இவளுடைய தவத்தை மெச்சி அவர் ஏற்றுக்க வேண்டியதானே அந்த மனுஷன். இவர் பார்க்கிறார், என்னடா இது, இவருடைய அண்ணா வந்து ஹெல்ப் பண்றதுக்கு வராரா, ஓஹோ அப்படியா அப்படின்னு ஹீட், எது ஹீட்டை சூரியன் மூலமாக வெப்பத்தை அதிகப்படுத்துகிறார். அதனால தான் இந்த இடத்துல இருக்கிறது வந்து சூரிய புஷ்கரணி, சாரி சந்திர புஷ்கரணி, சூரிய விமானம். அந்த சூரியனுடைய வெப்பம் அதிகமாகுது. சூரியனுடைய வெப்பம் அதிகமாகச்சே பெருமாள் என்ன பண்றார், அந்த வெப்பத்தை தணிக்கணும். வெப்பத்தை தணிப்பதற்காக இவர் வந்து மாமரமாக வர்றார். இந்த இடத்துல மாமரம் ஒரு அழகான ஸ்தல விருட்சமாக விளங்குகிறது. ஏன் சுவாமி மாமரமா வரார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதாவது பாலுள்ள மரங்கள், அந்த பாலுள்ள மரங்கள் தான் அதிகமாக நிழலை தரக்கூடிய மரங்களாக இருக்கும். அதில் ஒன்று மாமரம். மாமரம் வந்து கப்பும் கிளையுமா இருந்து குளிர்ச்சியை தருகிறது. எதை போன்ற குளிர்ச்சியை தருகிறது? நிலவை போன்ற குளிர்ச்சியை தருகிறது. ஏன் ஏன் நிலவை போன்ற குளிர்ச்சி? இண்டிகேஷன் டு சிவபெருமான். நீ ஹீட்டை கொடுக்கிற, வெப்பத்தை கொடுக்கிற, யாருக்கு? மனைவிக்கு. ஆனால் அந்த வெப்பமானது எது? உன் மண்டையிலேயே இருக்கக்கூடிய குளிர்ச்சி தரக்கூடிய நிலவு போன்று நான் இவளுக்கு குளிர்ச்சியை தருகிறேன், கொஞ்சம் அடங்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணமா சொல்ற. ஈகோவெல்லாம் விட்டுடுப்பா, கொஞ்சம் கூல் பண்ணு, கூலாகு. நம்ம சொல்றோம் இல்லையா, ரொம்ப ஹீட் அதிகமாயிட்ட கொஞ்சம் கூலாகு, கூலாகு, கொஞ்சம் குளிர்ச்சியாகு. எதுக்கு உதாரணமா? உன் தலையிலே வச்சுட்டு இருக்க பத்தியா, யாரு? நிலா. அந்த நிலா மாதிரி கொஞ்சம் குளிர்ச்சியாகுன்னு உதாரணம் சொல்றதுக்காக இவர் குளிர்ச்சியா இருக்கிறதுனால நிலவை போன்று நிழல் தருவதாக, குளிர்ச்சியை ஊட்டுவதாக கப்பும் கிளையுமாக ஒரு மாமரத்தை செழிக்க செய்கிறார். ஆனால் இவர் என்ன பண்றார்? இன்னும் வெப்பத்தை அதிகமாக்கி அந்த மாமரத்தை காலி பண்ணிடுறார். யாரு? சிவபெருமான். திரும்பவும் அந்த மாமரத்தை தழைக்க செய்த உடனே, முதல் தரம் ஏதோ கொஞ்சம் ஏமாந்து இருந்துட்டோம், முதல்ல போட்ட பாலை சிக்ஸ் அடிக்க முடியல போயிடுத்து. ஆனா அடுத்து அதே மாதிரி பால் போட்டா ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இருந்தா சிக்ஸ் அடிக்காம விடுவானா? விட மாட்டான். அதே மாதிரி அடுத்த முறை இதே மாமரத்தை வளரச் செய்து அவளை காத்துக்கொள்ளு, இந்த சமயம் நீ வந்து என்னுடைய தங்கை ஏமாற மாட்டாள் அப்படின்னுட்டு சொல்லி அந்த இடத்துல ஒரு புஷ்கரணியை உற்பத்தி பண்றார். அதுதான் சந்திர புஷ்கரணி. என்ன? நிலவாக தோன்றியதாக. நிலவு என்றால் குளிர்ச்சி என்ற பொருள். இதுல இந்த நிலவு வந்து நம்ம நிலவு பக்கம் போயிட்டு இங்க வருவோம்.
இப்படி அவள் சந்திர புஷ்கரணியில் நீராடி எழுந்து மீண்டும் அதுக்குள்ள சிவபெருமானும் குளிர்ச்சி ஆயிடுறார். அங்கே வரார். அந்த சிவபெருமான் இவளை பார்வதியை ஏற்றுக்கொள்ளுகிறார். அது இந்த இடமாக இருக்கிறதுனால சிவபெருமான் முன்னையும் பார்வதி பின்னையும் அடுத்தது பகவான் இருக்கிறதுனால மூன்றும் ஒரே இடத்தில். அதனால தான் இந்த இடத்துக்குள்ளேயே பகவான் இருக்கார், பெருமாள் இருக்கார்னு ஐதீகமாக சொல்லப்படுகிறது. இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி அங்க பெருமாளுக்கு பேரு ஏகாம்பர வரதர் அப்படின்னு பெருமாளுடைய திருநாமமாகும். ஏகாம்பரேஸ்வர் சிவபெருமானுடைய திருநாமம். ஏகாம்பர வரதர் அப்படின்னு என்ன, மாமரத்தை துளிக்கச் செய்ததனால் ஏகாம்பர வரதர் அப்படின்னு பெருமாளுடைய திருநாமம். இந்த Nila Thingal Thundaththaan, அது என்ன சுவாமி, நிலானாலும் திங்கள்னாலும் வெவ்வேறு மீனிங் இல்லையே. நிலாங்கிறதும் திங்கள் தானே. திங்கள் என்றால் நிலா, நிலா என்றால் திங்கள். ஏன்னா நிலவு அப்படின்னு பார்த்தோம்னா மூன். இந்த மூன் is a planet. ஆறாவது பிளானட்டாக உற்பத்தியான பிளானட் இந்த பிளானட்டரி பொசிஷன்ல அப்படின்னு சொல்றான். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பாதி விட்டத்தை கொண்டது நிலா. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓரு கிலோமீட்டர், ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் விட்டம், பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோரு கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டது. பூமியை சுற்றி வரக்கூடியது. ஆனால் ஒரே அடியாக பூமியை சுற்றி வரும். பார்த்தேன்னா ஒரு பக்கம் நிலவு இருக்கிற பக்கம், நமக்கு தெரிகிற பக்கம் எப்பயுமே பளிச்சுன்னு இருக்கும், இன்னொரு பக்கம் எப்பயுமே கூலா இருக்கும். அதனாலதான் அந்த இடத்திற்கு இந்தியா முதல் முதல்ல விண் களத்தை அனுப்பிச்சிருக்குன்னு சொன்னார். இந்த மாதிரி. ஆனால் பூமியை விட கிட்டத்தட்ட ஆறு மடங்கு புவியீர்ப்பு விசை குறைந்தது. பூமி அளவுக்கு புவி புவியீர்ப்பு விசை கிடையாது கிட்ட. இந்த மாதிரி நிலாக்கள் கிட்டத்தட்ட நானூத்தி எழுபது நாள இந்த சூரிய மண்டலத்துல இருக்கான். என்ன, பூமிக்கு ஒரு நிலவு நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூபிட்டர் அதற்கு நிலவு, செவ்வாய்க்கு நிலவு, சனிக்கு நிலக்கு நிலவு, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ, இப்படியாக ஒவ்வொரு கோள்களுக்கும் பிளானட்டுக்கும் நிலவுகளுக்கு இப்படியாக நானூத்தி எழுபது நிலவுகள் இருக்கான். நம்ம இன்னொன்னு புரிஞ்சுக்கலாம், இந்த ஒரு நிலவை வைத்து மற்றெல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா சூரியனிலிருந்து ஒளி பெறக்கூடியது தான் மெஜாரிட்டி. அது ஜூபிட்டர் ஆகட்டும், மாஸ் ஆகட்டும், சாட்டன் ஆகட்டும், யுரேனஸ் ஆகட்டும், அதனால தான் நம்மளுக்கு தெரியுது. அந்த ஒளியை எடுக்கும் போது அந்த இடத்திற்கும் ஒரு கூல் பண்றதுக்காக ஒரு நிலவு தேவைப்படுகிறதோ என்னமோ, அதனால தான் அங்கங்கே நிலவை வச்சிருக்கான் பகவான். ஜாதகத்திலையும் நம்ம முதல்ல கட்டம், அந்த கட்டம் பார்த்தோம். ஜாதகத்திலையும் நமக்கு லக்னம் அப்படின்னு சொல்லுவோம். லக்னத்துக்கு அடுத்தது ராசின்னு சொல்லுவோம். ராசி எதை கொண்டது? நம்மளுடைய ஸ்டார், அதை கொண்டது தான் ராசி. ஏன்னா இந்த ராசியை கொண்டு தான் பலன் சொல்லுது. நேட்டல் மூன் அப்படிங்கிறத வச்சு தான் பி வி ராமன் நிறைய பலன்கள் சொல்லியிருக்கார். நேட்டல் இங்கே உனக்கு சந்திரன் இருக்கு அப்படிங்கிறது ராசி அதிபதி, அதே மாதிரி லக்ன அதிபதி அப்படின்னு வைப்போம். ஸோ ஒரு கட்டத்திற்கு முக்கியமானது எப்படி லக்னமும், லக்னம் வந்து சூரியனை பேஸ் பண்ணி இருக்கிறது, ராசி என்பது சந்திரனை பேஸ் பண்ணி இருக்கிறது. இந்த சந்திரன் சுற்றி வருவது ஒரு மாதம், அதாவது இருபத்தி ஒன்பது புள்ளி கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த அளவுக்கு வராது, இருபத்தொன்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு நாள், முப்பது நாள் இல்லை, இருபத்தொன்பது புள்ளி மூணு ரெண்டு நாட்கள் தான் ஆறுது சூரியன் சாரி சந்திரன் பூமியை சுற்றி வருவதற்கு. அந்த திங்கள் என்பது மாதம். இந்த மாதத்தை நிலவு என்கிற திங்கள் சுற்றி வருகிறது. அந்த நிலவு திங்கள் என்கிற மாதமாக சுற்றி வருகிறது. அது சுற்றி வருவது போது ஏற்ற இறக்கங்கள் இருக்கு இல்லையா? பதினைஞ்சு நாள் அமாவாசை, அமாவாசையினுடைய அதாவது ஏற்றம் அண்ட் இறக்கம், அமாவாசை டு பௌர்ணமி, பௌர்ணமி டு அமாவாசை, பதினஞ்சு மணி முப்பது நாள் ஒரு திங்களாக கொள்ளப்படுகிறது. அந்த திங்கள் மாதமாக கொள்ளப்படுகிறது. அதனால ஏற்றமும் இரக்கமும் இருப்பதனால் இந்த இடத்துல பகவான் ஒரு ஏற்றத்தை கொடுத்தார். யாரு? நிலவாகி குளிர் பண்ணினா, ஆனாலும் திரும்பவும் அதை கொண்டு வந்து அந்த ஹார்ட்டை ஹீட்னஸை கொண்டு வந்து கொடுத்தது யாரு? சிவபெருமான். ஒரு ஏற்றம் ஒரு இரக்கம். அதனால அந்த முப்பது நாட்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் இரக்கத்தையும் கொடுத்த திங்களாக விளங்குவதனால் Nila Thingal Thundaththaan. அதாவது துண்டத்தான் அப்படின்னா துண்டாக கொடுக்கக்கூடியவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று, ஒரு குளிர்ச்சியோ அல்லது வெப்பமோ ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா கருணை அப்படிங்கிறதே பகவானிலேருந்து ஒரு துளி, கடாட்சம், கருணை கடாட்சம்னு சொல்லுமே ஒரு துளி தான். அந்த கடைக்கண் பார்வை படுமே அதுவே போதும் சுவாமி அப்படின்றோம். அந்த மாதிரி ஒரு சிறு துண்டு, எவ்வளவு பகவானுடைய கடைக்கண் பார்வை, அந்த குளிர்ச்சிங்கிறது பெரிய குளிர்ச்சி கிடையாது, பெரிய வெப்பம் கிடையாது, ஒரு சிறு துண்டு. அதைத்தான் தந்தான் பகவான். எதற்காக? பக்தர்களுக்காக. அதைத்தான் இங்க இந்த அடுத்தது எண்பத்தி ரெண்டாவது divyadesam அடுத்த வாரம் பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.